ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Best Bridal. இந்த வருஷம் நியூ இயர்க்காக நிறைய கலெக்ஷன், புது புது கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. அதோட ஸ்பெஷல் ஆஃபரும் உண்டு. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு, என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐம்பொன் collections, ruby emerald, micro plated AD stone, 1 gram jewellery எல்லாமே மிக்சடாக இருக்குது. இதில் என்னென்ன மாடல்லாம் வந்திருக்கு, அதோட ப்ரைஸ் என்ன, அதுக்கு நாங்கள் கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் என்ன, இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் ஃபஸ்ட்டு கேரளா டிசைனில் இருக்கக்கூடிய இந்த 1 கிராம் மாடல் மாங்காய் ஆரம் பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெவியான ஆரம், நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் கோல்டு மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். இது 1 கிராம் மாடல் தான், பவுடர் கோட்டிங்கில் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டில் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை இமிட்டேட் பண்ணி தான் இந்த மாடல்லாம் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கோல்டு கலந்துருப்பாங்க. ஸோ மில்லிகிராம் அளவுக்கு கோல்டு கலந்தால் தான் இந்த கோல்டு ஃபினிஷிங் வரும். ஸோ அதனால தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கும் அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஹேண்ட்மேட் ஐட்டம். இந்த கிராண்ட் லுக் ஹெவியான ஆரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2850 ரூபா வருது. இப்போ நியூ இயர் ஆஃபராக வந்து உங்களுக்கு 750 கம்மியாகி 2100 ரூபாய்க்கு கிடைக்கிது. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வேலைப்பாடுகள் அதிகம், அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குன்றதுக்காண்டி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இதை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கோல்டுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட்டே தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா செலக்டிவாக தான் நான் எடுப்பேன். ஸோ நீங்கள் நம்பிக்கையாக என்கிட்ட ப்ராடக்ட் வாங்கலாம். இது எல்லாமே வருஷக்கணக்காக லைஃப் இருக்கும். ஸோ 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் ஆனாலுமே வந்து உங்களுக்கு சீக்கிரம் பாலிஷ் போகாது. அப்படியே பாலிஷ் பண்ணாலும் ரீபாலிஷ் பண்ணிக்கலாம் ஃப்யூச்சரில். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஹெவியான 1 கிராம் மாடல் முல்லைப்பூ ஆரம் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதுவுமே கேரளா டிசைன் தான். நல்ல ஒரு ஹெவியான லுக்கில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஃபினிஷிங் கோல்டு மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஹெவியான ஆரம். ஃபினிஷிங் வேறு லெவலில் இருக்கும். நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், ஃபினிஷிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டிலாம் எங்கேயுமே கிடைக்காது. எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் தான். எல்லாத்துலேயுமே கோல்டு கலந்துருக்கனால தான் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. வீடியோவோட நேரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க.
இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேட் ஐட்டம் தான். ஹேண்ட்மேட் ஐட்டம் எப்போவுமே தனியாக தான் தெரியும். ஏன்னா அதோட ஃபினிஷிங் வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப தத்ரூபமாக அதை டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த 1 கிராம் மாடல் முள்ளரும்பு ஆரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 2850 ரூபா வருது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ஆஃபரில் உங்களுக்கு 2100 ரூபாய்க்கு கிடைக்கிது. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஹேண்ட்மேட் லாங் ஆரம் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான். இதோட ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மேட் ஃபினிஷிங்கில் மைக்ரோ பிளேட்டரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஹேண்ட்மேட் ஆரம் தான். ஸோ ஹேண்ட்மேடு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தனியாக தெரியும். ஸோ ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப யூனிக்காக பண்ணியிருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரியலாக இருக்கும். ஸோ கோல்டில் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வேலைப்பாடுகள் இருக்குமோ அதே மாதிரி தான் வேலைப்பாடுகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மைன்யூட்டாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு மாங்காய் டிசைனும் பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு. ஸோ எல்லா லாங்காரமே பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ் லென்த் வரும். எக்ஸ்ட்ரா பேக் செயின் இருக்குது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா வருஷத்துக்கும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. கோல்டு எவ்வளோ ரேட் ஏறினாலுமே அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதுவுமே பார்க்கறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கனால நமக்கு அந்த ஃபீலிங்கே வராது. ஸோ அந்தளவுக்கு இது வந்து ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த ஹேண்ட்மேட் லாங்காரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1550 வருது. ஆஃபரில் 1150 கிடைக்குது. ஸோ இது ஹேண்ட்மேடுங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் வருது. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஹேண்ட்மேட் லாங்காரம் பார்த்திங்கன்னா இந்த டிசைன் தான். லட்சுமி அம்மன் டிசைனில் கொடுத்துருக்காங்க மாங்காய் பேட்டர்னில். இதோட ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங் நான் சொல்லவே தேவையில்லை, நீங்களே பாருங்கள். லட்சுமி அம்மன் முகத்துலேருந்து கிரீடம் வரைக்கும் எல்லாமே வந்து பக்காவாக மைன்யூட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மாங்காய் டிசைனுமே பார்த்திங்கன்னா யூனிக்காக இருக்கும். மேட் ஃபினிஷிங்கில் மைக்ரோ பிளேட்டரில் வருது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் வரைக்கும் லைஃப் இருக்கும். ஸோ நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான். ஒரு சிலருக்கு 10 இயர்ஸ் வரைக்கும் கூட வரும். அதுக்கப்புறமே நம்ம பாலிஷ் போயிட்டுனா ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். இந்த லட்சுமி அம்மன் மாங்காரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1600 வருது. ஆஃபர் பை 1190. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற லாங்காரம் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். ஃப்ளார் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். இதோட ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா மாடலுமே பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிள் டைப் தான்.
ஸோ லாங்காரம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு லென்த்து 24 இன்ச்சஸ் வரும். எக்ஸ்ட்ரா பேக் செயினும் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இதோட ஃபினிஷிங்குமே பக்காவாக பண்ணியிருப்பாங்க. இதுவுமே மைக்ரோ பிளேட்டர் தான். மேட் ஃபினிஷிங்கில் மைக்ரோ பிளேட்டர் மாடலில் வந்திருக்கு. இந்த லாங்காரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 வருது. Offer price 1080. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் நியூ இயர் அதிரடி ஆஃபரில் வரக்கூடிய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருக்குது. ஃபினிஷிங் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக யூனிக்காக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். இந்த ஏடி ஸ்டோன் பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி 550 வரும். ஆஃபரில் வந்து 450 கொடுத்துருந்தேன். இப்போ நியூ இயர் ஆஃபரில் உங்களுக்கு 350க்கு வருது. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் கிடைக்காது. நான் வாங்குகிற ரேட்டுக்கே போட்டுட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் சைஸ் இருக்காது. 26 மட்டும்தான் இருக்குது. ஸோ 26 சைஸ் உள்ளவங்க இதை புக் பண்ணிடுங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் கிடைக்காது. ஏன்னா வாங்கின ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 350 வருது. அதே ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ சைஸ் இல்லாத ஒரே காரணத்தினால தான். இதில் பிங்க் அண்ட் ஒயிட்டும் அவைலபிளாக இருக்குது. இதில் பிங்க் அண்ட் ஒயிட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நாலு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வந்திருக்கும். சென்டரில் வந்து ரிங் மாதிரி வந்திருக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஹெவியான மெட்டீரியல். ஸோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நெளியாது. இந்த பிங்க் அண்ட் ஒயிட் பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 சைஸ் மட்டும் தான் இருக்குது. 26உம் இல்லை, 24 இல்லை. ஸோ 28 சைஸ் உள்ளவங்க புக் பண்ணிங்க. இதிலே வந்து கார்னரில் வந்து நான் ஏடி ஸ்டோன் பேங்கிள் கொடுத்துருப்பேன். பேங்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 28 சைஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ 28 சைஸ் உள்ளவங்க இது செட்டாக வேணாலும் புக் பண்ணிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த கார்னரில் உள்ள அந்த ஃபுல் ஏடி ஸ்டோன் பேங்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி 450 வரும். ஸோ அது மட்டும் 450 வரும். இது 350 வரும் ஒரு ஜோடி. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் நியூ இயர் ஆஃபரில் வரக்கூடிய பேங்கிள் மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். ஸோ இது 1 கிராம் மாடல் பேங்கிள். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி ரீட்டைல் ப்ரைஸ் 500 வரும். ஆஃபரில் 390 கொடுத்துருந்தேன். இப்போ வந்து உங்களுக்கு நியூ இயர் ஆஃபரில் வந்து உங்களுக்கு 290 கிடைக்கிது. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் கிடைக்காது. ஏன்னா இதில் எல்லாத்தையுமே 24 தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ப்ரைஸ். இந்த எனாமல் பேங்கிள் பார்த்திங்கன்னா 560 கொடுத்துருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபரில் 460 கிடைக்குது. இந்த நெல்லி பேங்கிளுமே பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ப்ரைஸ் 500 வரும். ஆஃபரில் 390 கொடுத்துருந்தேன். இப்போ நியூ இயர் ஆஃபரில் 290 கிடைக்குது. இதுலேயுமே 24 சைஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கனால தான் ப்ரைஸ் கம்மியாக வருது. கண்டிப்பாக 24 சைஸ் உள்ளவங்க இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் நியூ இயர் ஆஃபரில் வரக்கூடிய ரூபி எமரால்டு நெக்லஸ் செட் பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் யூனிக்காக இருக்கும். டிஃப்ரெண்டான டிசைனில் நெக்லஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. செயின் டைப்பில் நெக்லஸ் வரும். ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. சிம்பிளாக க்யூட்டாக கோல்டு மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம்.
இந்த ரூபி எமரால்டு நெக்லஸ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஆஃபர்லேயே வந்து உங்களுக்கு 890 கொடுத்துருப்பேன். இப்போ நியூ இயர் ஆஃபரில் வந்து உங்களுக்கு 750 கிடைக்குது. கண்டிப்பாக இந்த நெக்லஸ் இயரிங்கோடு சேர்த்து 750 கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன், ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு நியூ இயர் ஆஃபரில் வரக்கூடிய ரூபி எமரால்டு நெக்லஸ் செட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். சிம்பிளாக க்யூட்டாக கோல்டு மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். இந்த ரூபி எமரால்டு நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆஃபர்லேயே வந்து உங்களுக்கு 550 கொடுத்துருந்தேன். இப்போது பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஆஃபரில் 450 கிடைக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் நியூ இயர் ஆஃபரில் வரக்கூடிய நெக்லஸ் செட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இது கேரளா டிசைன் அரும்பு மாடலில் கொடுத்துருப்பாங்க. பேக் செயினோட செட்டாக வந்துடும். ஸோ இந்த நெக்லஸ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 650 கொடுத்துருந்தேன். இப்போ நியூ இயர் ஆஃபரில் 550 கிடைக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கையோடு புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் 1 கிராம் மாடல் லாங்காரம் வித் இயரிங்கோட பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் லாங்காரம், 1 கிராம் பேட்டர்ன். இது பார்க்குறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃபினிஷிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. கம்மல் பார்த்தீங்கன்னா விசிறி கம்மல் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இந்த 1 கிராம் காம்போ வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 1280 கொடுத்துருப்பேன். இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 980 கிடைக்குது. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் கிடைக்காது. வாங்கின ரேட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் வருது. ஸோ அதை விட 20 ருபீஸ் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது 1 கிராம் மாடல்ன்றனால பார்க்கறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்கும். இயரிங்கோட செட்டாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கையோடு புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் நியூ இயர் ஆஃபரில் வரக்கூடிய ஆரம் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த்தில் வரும். ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா பேக் செயினும் இருக்குது. ஸோ சிம்பிளாக கோல்டு மாதிரி ஒரு லாங் ஆரம் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். இதில் எந்த பெண்டன்ட்டுமே இல்லை, ப்ளெயின் ஆரமாக தான் வந்திருக்கு. ஸோ இந்த ஆரம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 950 கொடுத்துருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 750 கிடைக்குது. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கேரளா டிசைனில் இருக்கக்கூடிய இந்த முள்ளரும்பு ஆரம் தான். சிம்பிளாக கோல்டு மாதிரியே வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஆஃபரில் ரொம்பவே கம்மியான ப்ரைஸ்க்கு வந்திருக்கு. இப்போ கோல்டு ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆனதுனால ப்ரைஸ் எல்லாமே வந்து தாறுமாறாக இருக்குது. பட் நான் மட்டும் தான் இந்த மாதிரி ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இது பார்த்திங்கன்னா கேரளா டிசைன், ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ நெக்லஸ் 18 இன்ச்சஸ் வரும். இந்த அரும்பு காம்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 1250 கொடுத்துருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நியூ இயர் ஆஃபரில் 980க்கு வருது. கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு சான்ஸே இல்லை. நான் வாங்கினது 1050 ருபீஸ் இந்த காம்போ. பட் அதை விட கம்மியாக தான் நான் வந்து ஆஃபரில் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் ஆஃபரில் வரக்கூடிய ஹேண்ட்மேட் ட்ரெடிஷ்னல் ஜிமிக்கி ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா எல்லாமே நியூ இயர் ஆஃபரில் போட்டிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி 490 கொடுத்துருப்பேன். இப்போ நியூ இயர் ஆஃபரில் 390 கிடைக்குது. இதில் எந்த கலர் ஜிமிக்கி எடுத்திங்கனாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 390 ருபீஸ் தான். கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. இது ட்ரெடிஷ்னல் மாடல்ன்றதுனால முத்து கட்டி வரும். So handmade. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இதில் வந்து 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதிலே வந்து ஃபுல் ரூபியும் அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.